இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரசிகர்களால ஆச்சி அப்படின்னு அழைக்கப்பட்ட மனோரமாவோட மகனையும் அவங்களோட குடும்ப புகைப்படத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்திய சினிமால பழம்பெரும் நடிகையா ஜொலிச்சவங்க தான் நடிகை ஆச்சி மனோரமா. தஞ்சாவூர் மாவட்டத்துல பிறந்த இவங்களோட உண்மையான பெயர் கோபி சாந்தா. சின்ன வயசுல இருந்து நாடகத்துறையில அதிகமான நாட்டம் கொண்ட இவங்க தன்னோட நடிப்பினால குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையுமே நெகிழ வச்சாங்க. இவங்களோட நடிப்புக்கு தேசிய விருது, பத்மஸ்ரீ விருது, டாக்டர் பட்டம்னு கிடைச்சிருந்தது. கின்னஸ் புத்தகத்திலையும் இடம் பிடிச்சிருந்தாங்க. எஸ் எம் ராமநாதன் அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டதோட இந்த தம்பதிகளுக்கு பூபதி அப்படின்ற ஒரு மகனும் இருக்காரு. நடிப்புல அரசியா இருந்த மனோரமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மாரடைப்பு காரணமா உயிரிழந்தாங்க. ஆனா அவங்க விட்டு சென்ற இடத்தை நிரப்ப தற்பொழுது வரைக்கும் எந்த நடிகைகளும் இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில மனோரமா தன்னோட மகன் மற்றும் அவரோட குடும்பத்தோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் இப்போ இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.